சிட்டுக்குருவிகள் காலையில் அதன் கீச் கீச் சப்தத்தால் நமது வீட்டின் அருகே நம்மை எழுப்பும். ஆனால் இப்போதோ அந்த சிட்டுக்குருவிகளை தேடி பார்க்க வேண்டிய நிலைதான் உள்ளது. யாரையும் துன்புறுத்தாத அமைதியான சுபாவம், சுறுசுறுப்பு, உற்சாகத்துள்ளல், எந்நேரமும் படு ஜாக்கிரதையான உருட்டும் விழிப்பார்வை, கீச் கீச் என்று கத்தும் மெல்லிய குரல், அப்பாவியான தோற்றம் என்று பார்த்தவுடன் மனதை ஈர்க்கும் மந்திர சக்தி கொண்டதுதான் இந்த சின்னஞ்சிறு சிட்டுக்குருவிகள். சிட்டுக்குருவிகள் மனிதர்களை சார்ந்தே வாழும் பறவை. அவற்றின் கூடுகள் நமது வீட்டின் முற்றம், கூரை இடுக்கு என்று நம்மை சுற்றியே இருந்து வந்தது. ஆனால் அந்த இனம் அழிந்து வருவதற்கு மனிதர்களே காரணம் என்பதுதான் வேதனையின் உச்சம். சிட்டுக்குருவிகள் இனம் அழிந்து வருவதற்கு மிக முக்கிய காரணம் அதன் வாழ்விடம் அழிந்து வருவதுதான். முன்பெல்லாம் ஓலை வீடுகளும் ஓட்டு வீடுகளும் நிறைந்திருந்தன. இந்த ஓலை ஓடுகளின் இடுக்குகளில், வாசலின் முற்றத்தில் சிட்டுக்குருவிகள் கூடுகட்டி இனப்பெருக்கம் செய்யும். நாளடைவில் மாடி வீடுகளாக மாறிய பின்னர் ஜன்னல் வழியாகவும் வீட்டிற்குள் வந்து பரண் மீதும் ஜன்னல் மறைவிலும் கூடுகட்டி வாழ்ந்து வந்தன. ஆனால் இப்போதோ வான் உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்புகள், கண்ணாடி கதவு போட்ட ஜன்னல்கள், முழுவதும் மூடப்பட்ட ஏசி வீடுகள். பாவம் சிட்டுக்குருவிகள் என்னதான் செய்யும்?
சிட்டுக்குருவின்றதே இல்லை. கொடைக்கானலை பொறுத்தவரைக்கும் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் குருவினமே இல்லை. பத்து பர்சன்டேஜ் தான் குருவிகள்னு சொல்லி பார்க்க முடியுது. குருவிகளை நம்ம பாதுகாக்கணும்னா நம்ம ஒரு சில இடத்துல நாங்கள் அதுக்கு என்ன பண்ணுறோம்னா வாட்டர் பாட்டிலில் தண்ணி வைக்கிறது, ஒரு சில தானியங்கள் அங்கே அங்கேன்னு வச்சுட்டு போகிறோம், அது சாப்பிட்டுட்டு போகும்னு சொல்லி. அதேமாதிரி கொடைக்கானலில் இருக்க மக்களும் இதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி நீங்களும் ஒரு ஆறுதல் கொடுத்து அதே மாதிரி தானியங்கள் வைங்க, வாட்டர் பாட்டில் தண்ணி வைங்க, குருவினா அழியாமல் இருக்கும். முக்கியமான என்ன குருவி இனத்துக்குன்னா செல்ஃபோனோட டவருங்க ரேடியேஷன் அதிகமாக இருக்கிறனால குருவி இனம் அந்த இதுக்கு ரேடியேஷன் பக்கத்தில் போனாலே குருவி அழிஞ்சு போயிடும். அந்த இது ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அதனால மரங்கள் வந்து கொஞ்சம் வளர்க்க பார்ப்போம்.
மரங்களும் இயற்கை வளங்களும் அழிக்கப்பட்டு வருவதால் வாழ்விடம் இழந்த சிட்டுக்குருவிகள் நகர்ப்புறத்து வீடுகளில் வசிக்கத்தான் இடமில்லை. கிராமங்களுக்கு சென்று விளை நிலங்களில் உள்ள புழு பூச்சிகளை கொத்தி தின்று வாழலாம் என்றால் அங்கு பேராபத்தை ஏற்படுத்தும் ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி மருந்துகளால் புழு பூச்சிகள் மடிந்து குருவிகளுக்கு உணவு இல்லாத நிலை ஏற்பட்டு வருகிறது.
ஹேபிடேட் லாஸு, டீஃபாரஸ்டேஷன்னாலையும் இருக்கட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாஸ் நிறைய வந்து ஏரியாஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணுறதுனால மரம் நிறைய வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அது மீறி வந்து செல்ஃபோன் டவர்ஸ் நிறைய வந்து வந்துருச்சு நம்ம ஊர்கள் எல்லா இடத்துலையும். அந்த சிக்னல்னாலேயும் வந்து சிட்டுக்குருவிகளுக்கு வந்து நிறைய பாதிப்பு ஏற் ஏற்படும். விவசாயம் பண்ணுற இடத்துல வந்து பெஸ்டிசைட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுறாங்க, மருந்துகள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது சாப்பிடும்போதும் வந்து அதுக்கு ஏதாவது வந்து ஒரு பாதிப்புகள் ஏற்படுது. இதுக்கு வந்து நம்ம நிறைய சொல்யூஷன்ஸ் எடுக்கலாம். பட் நம்மளால் நம்ம அதை காப்பாற்ற முடியும்னா நம்ம வீட்லேயே வந்து ஒரு தொட்டியில் தண்ணியும் அது மீறி வந்து கொஞ்சம் சாப்பாடு, அதுக்கான ஒரு இடம், அது தங்குற மாதிரியோ இல்லை ஏதாவது அந்த மாதிரி ஒரு ஹவுஸ் sparrow அந்த மாதிரி வீடுகள் வந்து நிறைய வந்து ஆன்லைனில் கிடைக்கிது. அது வாங்கி கூட வந்து நம்ம வச்சா டெஃபினட்டாக வந்து இந்த இனவை வந்து நம்ம காப்பாற்ற முடியும்.
இதனால் வாழ்விடம் தேடி உயரமான கோபுரங்களில் தஞ்சம் அடைந்தன சிட்டுக்குருவிகள். ஆனால் அந்த கோபுரம் செல்போன் கோபுரமாய் போனது. செல்போன் கோபுரத்தில் இருந்து வெளிவரும் கதிர்களால் சிட்டுக்குருவியின் முட்டைகள் பாதிக்கப்பட்டு முட்டைகள் குஞ்சு பொரிக்காமல் போனது. இதனால் சிட்டுக்குருவியின் இனம் மெல்ல மெல்ல அழிந்து வருகிறது. இதே நிலை நீடித்தால் நாளை நம் குழந்தைகளுக்கு சிட்டுக்குருவியை புகைப்படங்களில் மட்டுமே காண்பிக்க வேண்டிய நிலை ஏற்படும். சரி, சிட்டுக்குருவி இனங்களை ஏன் பாதுகாக்க வேண்டும்? அதனால் நமக்கு என்ன நன்மை என்று கேட்கின்றீர்களா? சிட்டுக்குருவிகள் கொசுக்களையும் அதன் முட்டைகளையும் உணவாக தின்னும். இதனால் கொசுக்கள் உற்பத்தி குறைந்து மனிதனுக்கு ஏற்படும் தொற்று நோய் குறையும். அது மட்டுமல்ல, வயல்வெளிகளில் பயிர்களை தாக்கும் பூச்சி புழுக்களையும் வெட்டுக்கிளிகளையும் இந்த சிட்டுக்குருவிகள் உணவாக உட்கொள்கின்றன. இதனால் பயிர்கள் காப்பாற்றப்படுவதால் சிட்டுக்குருவிகள் விவசாயத்திற்கு நண்பனாகவே விளங்குகின்றன. சிட்டுக்குருவிகள் இனம் அழிந்துவிட்டால் வெட்டுக்கிளி போன்ற பயிர்களை அழிக்கும் பூச்சிகள் உற்பத்தி அதிகரித்து விளைபொருட்களை முழுமையாக அழித்துவிடும். விளைபொருட்கள் இல்லையென்றால் பஞ்சம் பசி ஏற்பட்டு மனித இனமே அழியும் அபாயம் உள்ளது. எனவே மனித இனம் வாழ்வதற்காகவாவது சிட்டுக்குருவிகள் இனம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினமாக அறிவிக்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நாளை நாம் எப்படி நினைவு கூறுகிறோம் தெரியுமா? இன்று சிட்டுக்குருவிகள் தினம். சிட்டுக்குருவிகளை பாதுகாப்போம். வெயில் காலம் தொடங்கிவிட்டதால் சிட்டுக்குருவிகளுக்கு தீனியும் தண்ணீரும் வையுங்கள் என்று நாம் அனைவரும் தவறாமல் வாட்ஸ்ஆப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். அதோடு நமது கடமை முடிந்துவிட்டது. நமது ஸ்டேட்டஸை பார்த்து அனைவரும் குருவிகளுக்கு தீனியும் தண்ணீரும் வைப்பார்கள் என நினைக்கின்றோம். ஆனால் மாறாக நம்மைப் போலவே அனைவரும் ஸ்டேட்டஸ் மட்டுமே வைக்கின்றனர் என்பதுதான் வேதனை. சிட்டுக்குருவிகள் இனத்தை பாதுகாக்க நாம் பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை. ஒரு சிறிய பெட்டியில் ஓட்டை போட்டு கைக்கு எட்டாத உயரத்தில் பாதுகாப்பாக மாட்டிவிட்டால் போதும். அத்தோடு கொஞ்சம் தானியங்களும் சிறிதளவு தண்ணீரும் வைத்தாலே போதும். அந்த இனம் நிச்சயம் பாதுகாக்கப்படும். இந்த உலகம் நமக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்குமானது என்பதை உணர்வோம். சிட்டுக்குருவி போன்ற பறவை இனங்களை பாதுகாப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் அருண் பிரகாஷுடன் ஷீபா ஜானட்.